ajith ரசிகர்கள் இல்லை ajith வெறியர்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்த good bad ugly படத்தோட இன்னொரு சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த சிங்கிள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெறியேற்ற சிங்கிளாக வந்திருக்கு. ஏன்னா மற்ற இரண்டு சாங்ஸை விட இந்த சாங் வேற லெவலில் வெறியேற்றுது. ஏன்னா இந்த சாங்கோட மோட்டிவே அதாக தான் இருக்குது. கேட்குற ரசிகர்கள்லாம் வேற லெவலில் தியேட்டரை பிளாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மோட்டிவாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதான எல்லா விஷயங்களும் இந்த சாங்கில் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த சாங்கை பாடினது நம்ம ராக் ஸ்டார் anirudh தும் பால் டப்பாவும் தான். பால் டப்பாவை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எந்த ஒரு மாஸ் குத்து சாங் அப்படின்னாலும் பால் டப்பாவை கூப்பிட்றா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ anirudh தும் பால் டப்பாவும் வேற லெவலில் இறங்கி கொடுத்துருக்காங்க. ஜிவி சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சம்பவம். GOD BLESS U அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த சாங்கு தான் பயங்கர ஒரு வைரல். இப்போ பார்த்தீங்கன்னா சாங் ஆரம்பிக்கும் போதே ஏகே ஏகேன்னு பயங்கர வைபு. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த லிரிக்கும் பார்த்தீங்கன்னா வைபேத்து மாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விசுவலாக பார்க்கும்போது ஜெயில் சாங் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏதோ ஃபாரின்ல இருக்கிற ஜெயிலாட்டிருக்கு. ஃபுல் ஹேண்ட் யூனிஃபார்ம் போட்டு ajith தெறிக்க வர டான்ஸ் பண்ணியிருக்காரு. வழக்கம் போல் லிரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தத்துவ குத்தா இருக்கும் பார்த்தீங்களா, அஜித்துக்கே உரிய லிரிக்ஸு அதெல்லாம் அப்படியே இருக்குது. பேட் ட்ரிப்பா கதையை முடி, ஃப்ரெண்ட்ஷிப்பா உயர கொடு அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு லிரிக்ஸ் தான் பட பாட்டு முழுக்க இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜிபியூனா குட் பேட் அக்லியில் அதையே அவங்க மாற்றி ஜிபியூனா GOD BLESS U அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லிரிக்ஸ் போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க ஒரு லிரிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தலை அப்படின்னு சொல்ல வரும்போது அந்த ரைமிங்கோட டைமிங்கோட வரும்போது ajith ஏய் அப்படின்னு அதை மறுக்கிறாரு. உடனே மியூட் பண்ணிட்டாங்க. அப்படியே அந்த சாங் கன்டினியூ ஆகுது. ஸோ ஒரு ajith ஃபேன், ஒரு அஜித்தை வழிபடுறவனா ஆதிக் ரவிச்சந்திரன் இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு இந்த சாங்கில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் வந்து வேற லெவலில் சாங் வைப் ஆகிட்டு இருக்கு. ajith வெறியெல்லாம் சாங்கை ரிப்பீட் மோடில் கேட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாங்கை நீங்கள் கேட்டீங்களா? GOD BLESS U அந்த சாங் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு வைப் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.